பத்து ரூபாய் இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞருமான நல்வினை விஸ்வராஜ் அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கும் ஒவ்வொரு பேரை சொல்லிக்கிட்டே தான் நேரம் ஆயிடும். அதாவது மேடையிலே அமர்ந்திருக்கும் அனைத்து நிர்வாகிகளுமே மற்றும் எனது சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் பதினைஞ்சாம் தேதி பாராளுமன்றத்திலே வெளிப்படை அரசியல்ல லஞ்சம் ஊழலும் இல்லாத ஒரு உலகத்தை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்துல உலக அரங்கான ஐநா சபையினுடைய கருத்தரங்கத்திலையும் மற்றும் மனித உரிமைகளுடைய ஆணையத்தினுடைய கருத்தரங்கத்தின் அடிப்படையிலையும் இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் இயற்றப்பட்டது. ஜூன் மாசம் பதினைஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அதற்கு பின் பிற்பாடு நடைமுறைக்கு வந்தது இன்று, அதாவது பன்னிரெண்டாம் தேதி அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி ஐந்து. இந்த சட்டத்தை வெளிப்படைத்தன்மை வேணும், அரசியல்ல லஞ்சம் ஊழலும் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு உயரிய நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த தகவல் அறிய உரிமை சட்டம். லஞ்சம் ஊழலும் என்ன செய்துவிடும், நம்மளை எங்கே பாதிக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. ஆனா அது எப்படி பாதிக்கும்னு ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்றேன். சமீபத்துல நீங்க பாக்குறீங்க, குழந்தைங்க இருபது குழந்தைங்க இறந்து விட்டாங்க.
சார் தர்மேந்திர சார், அங்க எல்லாருமே கும்பலா பேசுறதால இங்க பேசுறது இல்லைங்க. அங்க எல்லாரும் முன்னாடி வந்து உட்கார சொல்லுங்க. அங்க யாரும் நிக்க வேண்டாம், யாரும் நிக்க வேண்டாம். இப்ப இங்க பேசுறது யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. எல்லாம் தயவு செய்து உட்காருங்க. வருகை பேசுறத விட அவங்க அவங்க இருக்கைக்கு கொடுக்க சொல்லிட்டோம். அங்க எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன் நிக்கிறீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. முன்னாடி வாங்க, எல்லாம் உட்காருங்க. யாருமே தயவு செய்து நிக்காதீங்க. தயவு செய்து மேடையில பேசுறாங்கன்னா அந்த காது கொடுத்து கேளுங்க. முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்காரு. ஏன்னா இதுதான் அடுத்தது உங்களுக்கு பப்ளிக்கா ஆக போகுது. உங்களுக்கு நீங்க செயல்படுத்த போறீங்க. இவர் பேசுறதா செயல்படுத்த போறீங்க. ஹலோ, அதனால எல்லாரும் வந்து தயவு செய்து உட்காருங்க சார். எல்லாம் உட்காருங்க. நீங்க எல்லாம் உட்கார்ந்து சைலண்டா இருந்தா மட்டும் தான் பேச ஆரம்பிப்போம். சார் டீ காப்பில தயவு செய்து சொல்றேன் சார், டீ காப்பி எடுத்துட்டு போயிடுங்க சார். பேக் சைடு எடுத்து போயிடுங்க சார். சார் டீ கொடுக்குறா, யார் டீ கொடுக்குறீங்க? அங்க வச்சு க்ளோஸ் பண்ணாதீங்க. தயவு செய்து பேடு போயிடுங்க. எல்லாம் உட்காரட்டும். டீ அவங்க அவங்க இடத்துக்கு வந்து சப்ளை பண்ணுங்க தயவு செய்து.
எல்லாம் உட்காரணும். உட்கார்ந்து எல்லாம் அமைதியா இங்க பாருங்க, அப்பதான் பேச முடியும். இந்த இந்த மாநாட்டுடைய நிறைவேறும். என்ன என்ன நிறைவேறும்? தயவு செய்து வந்திருக்காங்க, ரொம்ப தூரத்துல வந்திருக்கீங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு இன்புட் வேணும்னா இந்த மாதிரி சட்ட வல்லுநர்கள் பேசுற பேச்சை கேட்டாதான் அடுத்தடுத்த என்னென்ன ஸ்டெப் செய்யணும்னு செய்ய முடியும். சும்மா இது அரசியல் மேடையில சார் எங்க எங்க போறீங்களா, வெளியே எங்க போறீங்க, ஹலோ சார் எங்க போறீங்க வெளியே, உட்காருங்க சார், உங்களுக்கு தான் சார் மாநாடு, உட்காருங்க சார், தயவு உட்காருங்க சார், முன்னாடி உட்காருங்க சார், டீ காப்பி வரும் சார், உட்காருங்க சார், தயவு செய்து வாங்க. இப்ப சார் பேச போறா, தயவு செய்து கேளுங்க. நிறைய சட்ட விளக்கம் கொடுக்க போறாரு, இதை மிஸ் பண்ணாதீங்க. அதுக்காக தான் நான் இடைமறிச்சு பேசிட்டு இருக்கேன். நன்றி.
நம்ம இந்த லஞ்சம் ஊழல் நம்மளை எங்கே பாதிக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி நிறைய பேர் மனதுல இருக்கு. இது எப்படி பாதிக்கும் நம்ம அப்படின்றதுக்கு ஒரே ஒரு உதாரணம், சமீபத்துல நடந்த தமிழ்நாட்டுல நடந்த ஒரே ஒரு நிகழ்வு மட்டும் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புறேன். காஞ்சிபுரத்தை சேர்ந்த ஒரு இருமல் மருந்து தயாரிப்பு நிறுவனம் இருமல் மருந்து தயாரிச்சு குடிச்சது. அதை குழந்தைங்களுக்கு கொடுத்து இருபது குழந்தைங்க இறந்துட்டாங்க. இதற்கு அடிப்படை காரணம் அந்த லஞ்ச ஊழல் முறையே. அதற்கு அனுமதி கொடுத்த அரசாங்கம், அந்த இன்ஸ்பெக்டருங்க அந்த ஆலயத்திற்கு சென்று பீரியாடிக்கல் இன்ஸ்பெக்ஷன், அதாவது முறைப்படி அப்பப்ப இன்ஸ்பெக்ஷன் பண்ணி அங்க என்ன நடக்கின்றது, அங்க ஒழுங்கா செய்யறாங்களா அப்படின்னு ஆய்வு செய்யணும். ஆனா இவங்க லஞ்சத்தை வாங்கிக்கிட்டு காலத்தை கடத்திட்டு அந்த லஞ்சத்தை பங்கு போட்டுக்கிட்டு யாரும் எதையும் செய்யல. இன்னைக்கு இருபது குழந்தைங்க இறந்துடுச்சு. அது ஒட்டு மொத்தமா இறந்ததுனால நம்ம வெளிப்பட்டது. வெளிப்படாம எத்தனை குழந்தைகள் இறந்திருக்கோம், அதுல நம்ம குழந்தையும் ஒண்ணு ஆயிருக்கலாம். இதுதான் லஞ்ச ஊழல். இந்த லஞ்ச ஊழல் அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலையை லஞ்சம் இல்லாம செய்ய வேண்டும். ஏன்னா அதுக்குதான் நம்ம வரி கட்டுறோம். அந்த வரியில தான் அவங்களுக்கு சம்பளத்தை கொடுக்கிறோம். ஏன்னா நம்ம பணிகளை செய்யறதுக்கு தான். அந்த பணிகளை செய்யறதுக்கு அவங்க சம்பளத்தை வாங்கிக்கிட்டு நாம சோப்பு சீப்பு வாங்கினா கூட வரி கட்டுறோம். அந்த வரியில தான் அவங்க சம்பளம் வாங்குறாங்க. அவங்க அனுபவிச்சுக்கிட்டு நம்ம கிட்ட இருந்து கொள்ள அடிக்கிறதுக்கு இல்ல. அதை தடுப்பதற்காகத்தான் வெளிப்படையான அரசாங்கம் ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்துலதான் இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் நமக்கு ரெண்டாயிரத்தி ஐந்து அமுல்படுத்தப்பட்டது. ஆனா காலப்போக்குல இது வந்து நம்ம வந்து நிறைய பேர் இதுல விழிப்புணர்வு அடைஞ்சு இன்னைக்கு இங்க கூட்டத்தை பார்க்கும்போது எல்லாம் படித்தவர்களா, ரொம்ப ரொம்ப மெத்த படித்தவர்களா, ரொம்ப ரொம்ப பெரிய அறிவாளிகளா, சாதாரண மக்களா இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இருக்கீங்க. மிகவும் மகிழ்ச்சிகரமானது. இவ்வளவு விழிப்புணர்வு கொண்டு இன்னைக்கு தகவல் அறிய உரிமை சட்டத்தை உபயோகிக்கக்கூடியவர்களா நீங்க இருக்கீங்க. அதுல உங்களுடைய பாதிப்புகளும் இருக்கலாம், அதுக்காகவும் நீங்க வந்திருப்பீங்க. உங்களுடைய பாதிப்புகளுக்காகவும் உங்களுடைய டாக்குமெண்ட், உங்களுடைய பிரச்சனைகள் அரசாங்கத்துல இருக்கிறத அவங்க கிட்ட இருந்து நம்ம வாங்கின பிறகுதான் அதனுடைய என்ன நடந்திருக்கு என்ன நடக்கலன்னு தெரிஞ்சு அதற்கு மேற்கொண்டு நடவடிக்கைகளை நம்ம ஏற்க வாய்ப்பு வாய்ப்புகள் ஏற்படுத்தப்படுகிறது.
இப்போ பாஸ்கர், மாநில பொதுச் செயலாளர் பாஸ்கர் சொன்ன மாதிரி ரெண்டு மூணு வழக்கு பத்து ரூபாய் இயக்கத்தினுடைய மாநில செயலாளருக்காக ரெண்டு மூணு வழக்கு போட்டிருக்கோம். பார்த்தோம்னா அந்த வழக்குல தேவைப்படும் டாக்குமெண்ட் அரசாங்கத்துக்கிட்ட போய் ஐயா அதை டாக்குமெண்ட்டை கொடுனா கொடுக்குறாங்களா? கொடுக்க மாட்டாங்க, காலம் தாழ்த்துவாங்க. ஆர்டிஐ போட்டாக்கா முப்பது நாள்ல பதில் கொடுத்தாகணும். அந்த முப்பது நாள்ல பதில் கொடுக்கறதுனால அதுல உண்மைத்தன்மை நமக்கும் தெரியுது, நீதிமன்றங்களுக்கும் எடுத்து செல்ல முடிகிறது, நீதிமன்ற காதுகளுக்கும் இது பாரு உண்மை நடந்திருக்கு, இந்த மாதிரி அயோக்கியத்தனமா அரசு நடந்துட்டு இருக்கு, இந்த மாதிரி இந்த மாதிரியா ஹலோ அப்போ அது அதற்கு ஆய்வு செய்வதற்கு அதிகாரிகளுடைய ஆய்வு சட்டம் இருக்கு, சட்டத்துல இரு இடம் இருக்கு. ஆனா இவங்க போய் பண்றாங்களானாக்கா பண்ணலன்னு கொடுத்துருக்காங்க. இப்ப அது வழக்கு தாக்கல் செய்ய தயாராகி இப்படி நம்ம ஒவ்வொன்றுத்தையும் நம்ம கேட்கணும்னா நமக்கு டாக்குமெண்டேஷன் வேணும். அந்த டாக்குமெண்டேஷனுக்கு முக்கியமானது தகவல் அறிவு உரிமை சட்டம். அதே மாதிரி தகவல் அறிவு உரிமை சட்டத்துல நீங்க கேள்வியா கேட்க கூடாது, நீங்க மனுவா போட்டு அங்க என்ன இன்ஃபர்மேஷன் இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதை குடுன்னு கேட்கணும். நீங்க கேள்வி கேட்கணும். இந்த இதுல இதுல உங்களுக்கு வழி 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 இருக்கா, இது பிரகாரம் நடத்த முடியுமா அப்படின்னா நீங்க கேள்வியே கேட்காதீங்க. நீங்க கேட்க வேண்டியது இந்த சொத்து, இந்த சொத்து யார் பேர்ல இருக்கு, என்ன இருக்கு, இதனுடைய ஏ ரெஜிஸ்டர் காப்பி கொடுங்க, இல்ல டாக்ஸ் வாங்கியிருக்கீங்களா டாக்ஸ் ரெஜிஸ்டர் கொடுங்க. அது மாதிரி அங்க என்ன இருக்குமோ அதை இன்ஃபர்மேஷன் கலெக்டிங் இன்ஃபர்மேஷனை நீங்க வாங்கிடுங்க. அதுக்கப்புறம் அந்த இன்ஃபர்மேஷனை நீங்களே படிச்சு பாத்தீங்கன்னா அதுல என்ன தவறு நடந்திருக்கு, செய்திருக்காங்க, செய்யலைன்றதெல்லாம் வெளிப்படும். அதை பேஸ் பண்ணி நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு அங்க மேல்முறையீடு மனு செய்யறதோ இல்ல நீதிமன்றத்தை நாடுறதோ செய்ய முடியும். இதுதான் தகவல் அறியும் உரிமை சட்டத்துல நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு அதிகாரம். இதை இதை பயன்படுத்தி நிச்சயம் நிறைய பேர் தீர்வு கண்டிருக்காங்க, தீர்வு காண முடியும். இந்த நாட்டையும் காப்பாற்ற முடியும், இந்த பூமியையும் காப்பாற்ற முடியும். வருங்கால சந்ததியர்களுக்கு நாம நிச்சயம் வழிவகை செய்துக்க முடியும். இன்னைக்கு கிளைமேட் சேஞ்சுன்னு பாக்குறீங்க, இன்னைக்கு இவ்வளவு வெயில் சூடடிக்க காரணமே நாம இதை அழிச்சுக்கிட்டு இருக்கோன்றதுதான் உண்மை. இதான் கிளைமேட் சேஞ்ச். இந்த சேஞ்சில தான் நமக்கு இன்னைக்கு அனல் பறக்குது. இந்த பறக்கிற அனல்ல நாளைக்கு மனிதன் வாழ முடியுமா தெரியல. இன்னைக்கு நாய்கள் வளர்ச்சியை பாக்குறோம். நாய்கள் வளர்ச்சியில கூட பாத்தீங்கன்னா ராபிஸ்ன்ற ஒரு மருந்து வாங்குவதற்கு பல கோடி ரூபாய், கிட்டத்தட்ட ஒரு ஆய்வு அறிக்கையில முன்னூறு கோடி ரூபாய்க்கு செலவு செய்திருக்காங்க. அப்ப எவ்வளவு கொள்ளை நடந்திருக்கு பாருங்க. நம்மள வந்து உலக அளவுல கடன்காரனாக்கி மேலும் மேலும் இந்த அரசு அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இதை கட்டுப்படுத்த வேண்டியது நம்ம கடமை. இதற்காக இந்த தகவல் அறிய அறியும் உரிமை சட்டத்தை நம்ம நேர்மையாவும் உண்மையாவும் பயன்படுத்துவோம். இதுல இன்னைக்கு தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்ற வேங்கடபதி அவரை பத்தி நம்ம இங்க குறிப்பிடணும். அவர் உண்மையிலேயே அவரை நம்ம பாராட்டியே ஆகணும். ஏன்னா கேடுகட்ட அரசியல் தான் நாங்க விளம்பரப்படுத்துறோம். அவர் அரசியல் கட்சியை வச்சிருந்தாலும் கேடுகட்ட அரசியல் இன்னைக்கு இருக்கிறதுன்றோம். இதுக்கு காரணம் வெங்கடபதி ஆட்களை அடிச்சு தோஷம் பண்றக்கூடிய ஒரு அதிகாரம் படைத்த ஒரு காவல்துறையா இருக்கிறது. இதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டிய நிலைமை வேணும் நமக்கு. அதுக்கு பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து திருப்பி அடின்னு அடிச்சிருக்காரு. அதுக்கு மேல அவருக்கு வழக்கு போட்டிருக்காங்க. ஆனா அவருக்கு வழக்கு என்ன நடக்குதுன்னு தெரியலன்னு என்கிட்ட கேட்டாரு. அவருக்கு சொல்லி கொடுத்துருக்கேன், இந்த மாதிரி பாருங்க, இது பண்ணுங்க, தேவைப்படும்போது சென்னையா இருந்தாக்கா உடனடியா நான் வந்து உங்களுக்கு ஆர்கியூ பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். எப்படி எல்லாம் தப்பிக்கணும்? செந்தில் பாலாஜியுடைய வழக்குல கூட உதாரணம் சொல்ல முடியும். நேற்று ஒரு நண்பர், ஒரு ஓட்டுநர் ஆயிரத்தி அறுநூத்தி பதினாறாவது குற்றவாளியா சேர்க்கப்பட்டிருக்கிறார். அப்போ ரெண்டாயிரம், மொத்தம் ரெண்டாயிரம் குற்றவாளிகளா. ஏன்னா பணம் அவன் கொடுத்தானா. அப்போ செந்தில் பாலாஜி மேல வழக்கு நடத்தல, ரெண்டாயிரம் குற்றவாளிகள் சொல்லி இந்த ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் குற்றவாளிகளை விசாரணை செய்து எப்போ முடிச்சு எப்போ தண்டனை கொடுப்பாங்க தெரியாது. அல்லது ஜெயலலிதா அம்மையார் இறந்ததுக்கு அப்புறம் தண்டனை கொடுத்த மாதிரி கொடுக்க கொடுக்க கொடுப்பாங்களா என்னன்னு தெரியாது. இது எல்லாம் நம்ம தகவல் அறிய உரிமை சட்டத்தை உபயோகப்படுத்தி உங்களெல்லாம் அதிகாரத்தை, இந்த அதிகார வர்க்கத்தை நம்ம கட்டுப்படுத்த வேண்டியது, நம்மளை நம்ம காப்பாத்திப்பதை காப்பாற்றிக் கொள்வதற்காக இந்த சட்டத்தை உபயோகப்படுத்திக்க வேண்டியது என்று கேட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சூப்பர்.
வா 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 ராஜ்வா சார், வணக்கம் சார். எஸ்.
நம்ம சொன்னோம் இல்லையா காலையில, திரு வேங்கடபதி ஐயா வந்து சொன்னார் இல்லையா, நீ அடிச்சா நான் திருப்பி அடிப்பேன், அதை வந்து நம்ம சொன்னார் இல்லையா, நம்மளும் அதே மாதிரி செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ நம்ம செய்ய போறோம். நீ அடிச்சா, நீ அடிச்சா சொல்லுங்க, நீ அடிச்சா, நீ அடிச்சா நாம திருப்பி அடிக்க போறோம். இப்போ எல்லாரும் அவங்க மொபைல் எடுத்துங்க. வேங்கபதி வேங்கடபதி ஐயாவாக இப்ப நம்ம திருப்பி அடிக்க போறோம். ஆன்லைன் போலீஸ் கம்ப்ளைண்ட். நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுன்றத மெசேஜ் வந்துச்சு, எல்லாம் பாத்துருக்கோம் ஒரு தடவை. நம்ம குரூப் பத்து ரூபாய்க்கு வாட்ஸ்அப் குரூப்ல செல்வம் போட்டாச்சா? செல்வம் போட்டாச்சா? செல்வம் போட்டாச்சா? போட்டாச்சு. நம்ம பத்து ரூபாய் குரூப்ல வேங்கடபதி ஐயாக்கு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு ஃபார்மேட் நம்ம எதுவுமே பண்ண வேண்டியது இல்லை, அதை அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ண போறோம். அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ண போறோம். எல்லாரும் போன் எடுத்துக்கங்க, எல்லாரும் போன் எடுத்துக்கங்க. கேக்குதா? எல்லாம் கேக்குதா சார்? சார் எல்லாம் உட்காருங்க சார், தயவு செய்து உட்காருங்க சார். இது என்ன, எதுக்காக வந்திருக்கோம் நம்ம? எதுக்காக வந்திருக்கோம்? எல்லாம் கும்பல் கும்பலாக என்ன என்ன பண்றீங்க? எல்லாம் உட்காருங்க சார். சார் கூட்டம் வர்றது பெருசு இல்லை சார், இங்கிருந்து போகும்போது ஒரு இன்புட்டோட போனோம் சார். எதுக்கு வந்திருக்கோம்? ரொம்ப லாங்கில் வந்திருக்கோம், எதுக்கு வந்திருக்கோம்? வாங்க எல்லாம் உட்காருங்க, தயவு செய்து உட்காருங்க.
வாசல்ல இருக்கலாம், அங்க அங்க யாரும் உட்காராதீங்க. அங்க என்ன எதுக்கு உட்காந்துருக்கீங்க? வாய்த்த வாசல்ல சார், வாசல்ல எதுக்கு உட்காந்துருக்கீங்க? வரவேற்பு யாரும் தேவையில்லையே, வாசல் யாரும் தேவையில்லை. இங்கெல்லாம் இங்க வாங்க, உள்ள வாங்க, உட்காருங்க, வாங்க. கும்பல் கும்பல் நிக்காதீங்க, வாங்க, தயவுசெய்து உட்காருங்க. வாசல்ல யாரும் உட்கார வேண்டாம் சார், தயவுசெய்து வாங்க சார். வருகை பதிவு இங்க வந்துச்சு இல்லையா? அப்ப எதுக்கு அங்க உட்காந்துருக்கீங்க? அங்க ஒரு மீட்டிங் போறீங்களா? இங்க வாங்க, உட்காருங்க. சரி, இப்ப ஆன்லைன் கம்ப்ளைண்ட் போட்டுடலாமா? நம்ம வேங்கடபதி ஐயாவுக்காக நம்ம சட்டத்தால இப்போ திருப்பி அடிக்க போறோம். போங்க, முதல்வரின் முகவரிக்கு போங்க. சிஎம் செல், சிஎம் செல் போயிட்டீங்களா? தயவுசெய்து சொல்லுங்க சார். கேட்கலையா? இப்போ கேக்குதா? மைக் பெரிய பிரச்சனையா இருக்கு. Hello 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 hello, கேக்குதா? சரி, இப்போ வேங்கடபதி ஐயாவுக்காக நாம சட்டப்படி சட்டத்தை அடிக்க போ சட்டத்தால் அடிக்க போறோம். இந்த அரசாங்கத்துல வேங்கடபதி ஐயா மேல கையை வச்ச அந்த எஸ்ஐ மீது ஆன்லைன் போலீஸ் கம்ப்ளைண்ட் இப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து தர போறோம் ஒரே நேரத்துல. சிஎம் செல்லு கூகுள் ஓபன் பண்ணிக்கங்க, சிஎம் செல்லு போங்க. சிஎம் செல் ஓபன் பண்ணிட்டீங்களா? ஓபன் பண்ணிட்டீங்களா சார்? யாரெல்லாம் லாகின் ஐடி வச்சிருக்கீங்க சிஎம் செல்ல? தயவுசெய்து கை தூக்குங்க. அப்ப நிறைய பேர் இல்லையா? சிஎம் செல்ல பத்தி அப்ப கிளாஸ் எடுக்கணுமா?